அனைவருக்கும் என்னுடைய மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். 30 ஆண்டுகளுக்கு பிறகு தரக்கூடிய சனி பகவான் தரக்கூடிய விபரீத ராஜயோகம். இந்த விபரீத ராஜயோகத்தை பற்றி பேசணும் அப்படின்னா நிறையா விஷயங்கள் பேசலாம். ஒரு கிரகம் லாபஸ்தானத்தில் இருந்து தனக்கு நட்பு கிரகத்துடன் இணைந்து கூடியிருக்கும் பொழுதோ அது பெரிய ராஜயோகத்தை உருவாக்கி கொடுத்துரும். அது லாபஸ்தானத்தில் இருந்துச்சு அப்படின்னா, அது திரிகோணஸ்தானத்தில் இருந்துச்சு அப்படின்னா மிகப்பெரிய யோகத்தெல்லாம் கொடுக்கும். இதுக்கு பல தாத்பரியம் உண்டு. ஆனால் நம்ம இந்த பதிவில் பார்க்குறது வந்து சனி தரக்கூடிய விபரீத ராஜயோகம் எந்த ராசிகளுக்கு வந்து நல்ல நன்மையை தரக்கூடிய ஒரு அமைப்பே இருக்குது அப்படிங்கிறத இந்த பதிவில் சொல்கிறேன். பொதுவாக சனியினுடைய தாக்கம் வந்து பார்த்திங்கன்னா நினைக்கிறதுக்கு முன்னாடி செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி உள்ள ஒரு கிரகம், குளிர்ச்சி உள்ள கிரகம். ஒரு விஷயத்தை நினைக்கிறோம் அப்படின்னா அது நடக்கணுமா நடக்கக்கூடாதாங்கிறது அது நம்ம நினைச்சு முடிக்கிறது, அது நினைக்கிறதுக்குள்ளே செஞ்சு முடிச்சிருப்பார் சனி. அதான் அதனுடைய ஃபாஸ்ட் அந்த அளவுக்கு ரொம்ப வீரியமாக இருக்கும். ரொம்ப ஈர்ப்பு சக்தி அதிகம் உள்ள ஒரு கிரகமாக இருக்கக்கூடியது சனி. சனி பகவான் இப்போ தற்போது மீனத்தில் இருக்கக்கூடிய பயணிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்தாலுமே இந்த மீனத்தில் 2027 வரைக்கும் ட்ராவல் பண்ணுவார். இந்த மீனராசிக்குள்ளே போனதுனால கும்பத்துக்கு வந்து விரைய சனியாக வரும். மீனம் மேஷம் இவங்களுக்கெல்லாம் மேல்ற சனி நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறதுனாலையும், இந்த சிம்மராசிக்கு வந்து அஷ்டம சனி தொடங்குற காலகட்டமாகிறதுனாலையும், இந்த சிம்மராசியினுடைய எட்டாவது வீட்டில் இருக்கிறதுனால விபரீத ராஜயோகத்தை சனி பகவான் உருவாக்கி கொடுப்பார் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. பொதுவாக இந்த சூரியனுக்கும் சனிக்கும் ஆகாது அப்படிங்கிற நிலையில நிறைய ஒரு வார்த்தைகள் வந்து லாபஸ்தானத்தில் இருந்தால் கண்டிப்பாக யோகமும், பாதகஸ்தானத்தில் இருந்தால் மிகப்பெரிய அளவுக்கு பாதகத்தையும் ஏற்படுத்தி கொடுத்துருவார். இந்த வக்கர நிலையில் இருக்கக்கூடிய சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா விபரீத ராஜயோகத்தை சில ராசிகளுக்கு குறிப்பிட்ட பலன்களை ஏற்படுத்தி தரக்கூடிய அமைப்பாக வருது. மன்னிக்கணும். ஸோ அந்த சனி பகவான் வந்து இந்த அதிர்ஷ்டத்தினுடைய அமைப்பானது ஜாதகத்தில் சிறப்பாக இருந்துச்சால் பெரிய யோகத்தையும், அதே போல் பாதகஸ்தானத்தில் இருந்துச்சு அப்படின்னா மரணத்துக்கு இடையான கஷ்டங்கள், கடன்கள், ரோகம், பிணிகள், வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸ், டைவர்ஸ் இப்படி பல விதத்தில் கொடுத்துருவார். ஸோ அப்போ சனியாகப்பட்டவன் உங்களுக்கு எப்படி இருக்காருங்கிறத பொறுத்து தான் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்குறாரா இல்லை மாரக பலன்களை கொடுக்குறாராங்கிறத பொறுத்து ஒவ்வொரு சுயஜாதகத்தில் இருக்கக்கூடிய அமைப்பை பொறுத்தது தான். ஸோ இந்த பலன்கள் வந்து பொதுவான பலன்களாக இருக்கும்போது இதில் முதல்ல வந்து இருக்கக்கூடிய ராசியாக வரக்கூடியது சிம்மராசி. சிம்மராசிகளுக்கு வந்து இப்போ கரண்ட் வந்து அஷ்டம சனியாக நடந்தாலுமே இந்த சனி பகவான் எட்டாவது வீட்டில் இருக்கக்கூடிய அமைப்பாக வரும்பொழுது ஆறாவது மற்றும் எட்டாவது வீட்டுக்குண்டான அதிபதியாக சனி பகவான் எட்டாவது வீட்டுக்குள்ளே நுழையக்கூடிய அமைப்பாக வரும்பொழுது விபரீத ராஜயோகத்தை உருவாக்கக்கூடிய அமைப்பாக உருவாக்கி கொடுக்கும். அதோட சனி பகவான் வந்து இந்த 3, 10, 7 இதெல்லாம் வந்து இந்த பார்வை பெறும்பொழுது என்ன ஆகுது அப்படின்னா அந்த சனியினுடைய பார்வை விழும்போது மிகப்பெரிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போது இந்த 3, 7, 10 பார்வை வரும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா பிரச்சனைகளை குறைப்பது, சிந்தனைகளில் மாற்றம், செயல்களில் மாற்றம், அதே போல் செல்வங்களில் வந்து மேன்மை, இது எல்லாமே ஒவ்வொரு முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பார். வணிகர்கள் எல்லாம் சிறப்பான பலன்களை பெறுவதற்கான காலகட்டமாக வெற்றிகள், புதிய வீடு, வண்டி, வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை எல்லாம் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுப்பார். நிறைய பணத்தை சேமிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக, குழந்தைகளால் மகிழ்ச்சி எல்லாமே வந்து கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு இது வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே அந்த பதட்ட நிலையை கொஞ்சம் குறைப்பார். பதட்ட நிலையை குறைத்து இதுக்கு மேலே சுமூகமான ஒரு காலகட்டம், ஹெல்த்தில் இருக்கக்கூடிய பிணிகளை எல்லாம் நீக்கி நல்வாழ்வு ஏற்படக்கூடிய காலகட்டம், வங்கியில் கடன் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அதை அடைப்பதற்குண்டான காலகட்டம், கடன்களை வெகுவாக குறைப்பதற்குண்டான காலகட்டம். இந்த விபரீத ராஜயோகம் சிம்மராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல சேஞ்சஸை கொடுக்க போது கரெக்டாக பிளான் போட்டு ஒர்க் பண்ணுங்க. தயவு செய்து சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் செலவீனங்களை குறைத்து திட்டமிட்டு செயல்படுவதால் மட்டுமே கண்டிப்பாக இந்த பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வர முடியுங்கிறத மட்டும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது மிகப்பெரிய ஒரு யோகத்து காலம்னு சொல்லலாம். இந்த பொதுவாக வந்து சிம்மத்தில் வந்து மகம், பூரம், உத்திரம்னு சொல்கிறோம். அப்போது எப்போ வந்து சனி பகவான் கோச்சாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா மகத்தில் தொடும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா சிம்மராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இந்த ஹெல்த் குறைபாடு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் உருவாக்கி கொடுக்கும். ஸோ அப்போது இடுப்புக்கு கீழே கால் நரம்பு, அதே போல் கால் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, கணுக்கால், பாதங்கள் வலி, பாதம் வீக்கம், இந்த மாதிரிலாம் வந்து இந்த சில சிம்மராசிக்காரர்களுக்கு போகும். இதே வந்து சில ஜாதகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பூர நட்சத்திரத்தில் சனி பகவான் போயிட்டு இருந்தார் அப்படின்னா அவர்களுக்கெல்லாம் பாருங்கள் கண்டிப்பாக என்ன ஆகும் அப்படின்னா எவ்வளோ சம்பாதித்தாலுமே அந்த சொத்துக்களானது காசானது கையில் தங்காமல் விரயத்தை நோக்கி போய்கிட்டே இருக்கும். விரயம் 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 போயிட்டே இருக்கும். 30,000 எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா 50,000 செலவு, 50,000 எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா 1,00,000 செலவு. அதாவது அதை ஈடு கட்டி ஈடு கட்டி ஈடு கட்டி அந்த பேக்கப் எடுத்துகிட்டே போயிட்டு இருக்கிற மாதிரியே ஒரு சூழ்நிலை வரும். ஆனால் ஒரு பர்சனலாக தனக்குன்னு ஏதோ ஒரு விஷயத்தை பண்ணலாம் நினைக்கும் போது கண்டிப்பாக கையில் காசுங்கிறது அவங்களுக்கு வராது. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா உத்தர நட்சத்திரம். இந்த உத்தர நட்சத்திரத்தில் வந்து சனி பகவான் வந்து செல்லும் பொழுது அப்போ உங்களுக்கு உன் ஜாதகத்தில் சூரிய பகவானுடைய அமைப்பு, அதாவது சிம்மத்தினுடைய அதிபதி சூரியாக இருந்தாலும் சொந்த வீடாக இருந்தாலும் அந்த உத்தரத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானுடைய நிலை ஒருவருடைய ஜாதகத்திலுமே கண்டிப்பாக லாபஸ்தானத்தில் இருந்துச்சு அப்படின்னா, அதாவது லாபஸ்தானம் 2க்கும் 11க்கும் உடைய அமைப்பில் இருந்துச்சு, யாருடைய லக்னத்துக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 2ல் சூரியனும் 11ல் அமைந்திருந்தது அப்படின்னா கண்டிப்பாக யோகங்களை கொடுத்துருவார். அதே சமயம் நல்லா புரிஞ்சுக்கணும், அந்த சனியினுடைய பார்வை அந்த உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சூரியனுக்கு எப்படி விழுது அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அதே போல் இந்த சனியினுடைய அமைப்பும் சூரியனுடைய அமைப்பும் உங்கள் ஜாதகத்தில் எப்படி உட்காந்துருக்குங்கிறத பொறுத்து, அதாவது கேந்திரத்தில் இருக்கா இல்லை திரிகோணஸ்தானத்தில் இருக்கா, திரிகோணத்தில் வந்து நல்ல கிரகங்கள் அமைஞ்சிடுச்சு, சுபகிரகங்கள் அமைஞ்சிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக மிகப்பெரிய யோகத்தையும், அதே திரிகோணத்தில் வந்து அந்த பாப கிரகங்கள் உட்காரும்போது கண்டிப்பாக அது வந்து நல்ல ஸ்தானத்தில் அமைஞ்சிருந்தா தன்னுடைய கெடுபலங்களை எல்லாம் குறைத்து நல்ல பலன்களை வாரி கொடுத்துரும். ஸோ அப்போ அந்த சூரியனும் சனியும் கெடாமல் கண்டிப்பாக இந்த மறைவு ஸ்தானங்கள் இல்லாமல் அஸ்தமனமாகாமல் நல்ல நிலையில் லாபஸ்தானத்தில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நல்ல பலனை கொடுத்துரும். அதை பற்றி பயப்படவே வேண்டாம். ஆனால் ஒரு கிரகம் நமக்கு ஜாதகத்தில் இந்த சூரியனோ சனியோ கொடுக்கணுங்கிற நிலையில இருந்தாலுமே அது அஸ்தமனத்திலேயோ இல்லை மறைவத்திலேயோ மறைவு ஸ்தானத்திலேயோ இருந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம எல்லா இடத்துலையும் வேலை செய்வோம். அந்த கிட்ட வந்து ஏதோ ஒரு வகையில் நம்ம தடுத்து போகிறது, கிட்ட வந்து அதை வந்து தடைபடுவது, எக்ஸாம் எழுதும்போது அந்த 1 மார்க்கில் 2 மார்க்கில் போகிறது, அதே போல் அந்த அப்பாயின்மெண்ட் ஆடுற இடத்துல வந்து நமக்கு இன்றைக்கி ஆகிறது அதை 4 மாதம் கழிச்சு தள்ளி போகிறது, திருப்பி ரீ எக்ஸாம் எழுதி திருப்பி முன்னாடி போகிறது, பதவிகளில் வந்து பார்த்திங்கன்னா தடை, ப்ரொமோஷனில் தடை, இப்படி எல்லா வகையிலும் வந்து பார்த்திங்கன்னா அந்த மறைவு ஸ்தானங்கள் வரும்போது அந்த எண்டு வரைக்கும் கொண்டு வந்துடும். அதுக்கப்புறம் ஏதோ ஒரு வகையில் கட் பண்ணி விட்டுரும். ஸோ திருப்பி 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 ரீபேக்கப்புங்கிற மாதிரி திருப்பி ஆரம்பத்திலேருந்து மேலே வரக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகக்கூடிய அமைப்பாக இருக்கிறதுனால இந்த சூரியனும் சனியும் ஒருவருடைய ஜாதகத்தில் சிறப்பாக அமையும் பொழுது கண்டிப்பாக யோகமும் பாதகஸ்தானத்தில் அமைஞ்சது அப்படின்னா தாய் தந்தரை விட்டு பிரியக்கூடிய ஒரு சூழ்நிலையும் குடும்பத்துக்கு பகையை சம்பாதிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உருவாகும். மிக முக்கியமாக அரசியல்வாதிகளுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அரசியல் தலைவர்களுக்கெல்லாம் இந்த சூரியனாகப்பட்டவன் சிம்ம சொப்பனமாக விளங்குபவன். யாருடைய அரசியல் தலைவருடைய ஜாதகத்திலெல்லாம் சொந்த வீட்டில் சிம்மம் இருந்து குருவினுடைய அமைப்போ இல்லை சுப கிரகங்களுடைய பார்வை பெற்றோ இல்லை இந்த சூரியன் வலுத்து இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அரசியலில் அசைக்க முடியாத ஒரு புள்ளியாக வந்துடுவாங்க. அவங்க ஜாதகத்தை பார்த்தாவே தெரிஞ்சு போயிடும். சிம்ம லக்னத்தில் வந்து சிம்ம லக்னமாக இருந்து லக்னத்தில் சூரியன் உச்சமாக இருந்து ஸோ அவர்களுக்கு தனஸ்தானத்தில் வந்து சுக்கிரனும் இருந்தால் அப்படின்னா கண்டிப்பாக இவருடைய வாழ்க்கையில் குடும்பத்தின் மூலியமாகவும் சரி அரசியல் மூலியமாகவும் சரி கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வந்து கண்டிப்பாக அடைய முடியும். நிறைய இதுக்கு ஒரு ஜாதகங்கள்லாம் நிறைய ஏகப்பட்ட உதாரணங்கள் இருக்குது. ஸோ ஒவ்வொரு சுய ஜாதகத்திலுமே அந்த கிரகங்கள் அவங்களுக்கு எப்படி பதிக்கப்பட்டுங்கிறத பொறுத்து தான் அது தடுக்குதா முடக்குதா கெடுக்குதாங்கிறத பொறுத்து தான் அவர்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்குங்கிறத மட்டும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். வெறும் ராசி பலன்களாலேயோ பெயர்ச்சி பலன்களாலேயோ நீங்கள் டெய்லி கேட்கக்கூடிய ராசி பலன்களாலேயோ எந்த ஒரு மாற்றமும் வரப்போகிறதில்லை. அது வெறும் ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷனாக நீங்கள் கேட்டுக்கலாமே தவிர உங்கள் சுயஜாதக பலன் அல்ல அப்படிங்கிறத மட்டும் மனதில் வைத்துக்கொண்டு ஸோ உங்களுக்கு உண்டான ஜாதக பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழ்கண்ட நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த பதிவில் வேறு ரேணுவை பற்றி சிறப்பாக பேசலாம். நற்பவி நல்லது நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமஹ.